டர் கயா கியா? <laughs> பயப்படாத, மே போலீஸ் நஹி ஹோ, நானும் பாயோட ஆள் தான். உன்னால எனக்கு ஒரு சம்பவம் ஆகணும். அதுக்கு இந்த பாஞ்ச் ஸ்டேட்ல தும்சே படா ஹத்தியாரா கோய் நை ஹைன்னு எங்க ஆளுங்க பில்டப் கொடுத்தானுங்க. அதான் நானே உன்னை தேடி வந்தேன்.
இல்லை சார், நீங்கள்.
ஆக்டிங் மத்காரோ அரவிந்தன். உனக்கு ஆறு வயசுல ஒரு பேட்டா இருக்கான். ஆ, துமாரா பத்னி பி ஏழு மாசம் ப்ரெக்னன்ட். நீ இருக்கிற இடத்துல இருந்து என் இடத்துக்கு வர ஆட் மினிட் லக்தா ஹை.